பாட போறேன் புதுமட்டை கட்டியாட போறேன் இந்த இடக்குமுறை என்ன இங்க உட்காந்துருக்கு அம்மா அம்மா வந்திருக்கம்மா

ஆனா என் தன்மானத்தை நீ டச் பண்ணின பிச்சு புடுவேன் பிச்சு படுவா எங்க காலையிலே பால் காரண்ட் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க புராணத்தை அது ஒண்ணு இல்ல அவன் கறந்தது கால மாட்டு பாலா இல்ல பசு மாட்டு பாலான்னு விலாவரியா விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன் எரும எரும பால் சொன்ன ஓ இந்த வீட்டுல இவருக்கு பால் பாண்டி கொழுப்பு தானே வந்தமா பால கரக்கரன்னு கறந்தமா குடுத்தமான்னு போமாட்டியா நீ ஏமா கன்சூமர் கோர்ட் உள்ள இருக்காரா டேய் பால் பாண்டி என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் கரா.

இவன் ஒரு டைப்பா உட்கார்ந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா நீங்களா சொல்லுங்க ஐயா அவர் என்ன சொல்றது ஐயா நான் சொல்லி இருக்கேன் ஐயோ அம்மா என்ன இது இரு இந்த பக்கம் திரும்பட ஆள் ஆளுக்கு என் புள்ளைய பாத்து கிண்டல் பண்ணீங்க இப்போ நீ பண்ண தப்ப கையங்களமா பிடிச்சதா நீங்க பண்ற அக்ரமத்தை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நாங்க வாய் முடிக்கிறது கம்மன் இருக்கணுமா ஒரு முறை மட்டும் என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா என்ன தடா மன்னிக்கிறது நீ பண்ண திருட்டு வேலைக்கு மன்னிப்பா அம்மா அவ வீட்ல பால் கறந்தா தண்ணியை கலக்கறங்கிறதுக்காக தான் அவன இங்க வந்து கரக்க சொல்லுது இங்க அவ புத்தியை கட்டிட்ட பத்தியா ஏய் நீ வாடா கோர்ட்டுக்கு அங்க வந்து பதில் சொல்ற வா ராஜா ராஜா இந்த ஒரு தடவை அவன மன்னிச்சிருப்பா அஞ்சு ஆறு புள்ளைகளை பெத்து வச்சிட்டு அவஸ்த படுறான் இனிமே தப்பு பண்ணானே நானே கன்சூமர் கோர்ட்டுக்கு எடுத்து போய்றேன் சரியா நீ கோடு கோடா கோடா இந்த மாதிரி பசங்கள சும்மா விட அவன் கிடக்குறான் நீ வா ஆபீஸ்க்கு நேரா மச்சி வா நான் என்னமோ பெருசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன் கடைசியா பிசு பிசுத்து போச்சு முதல்ல காதல சொருகுங்க அரவிந்த சாமி இந்த கட்டிங் மாஸ் எல்லாம் வந்தாச்சா இல்ல ரெடி ஒவ்வொரு ஆளா உள்ள அனுப்புங்க ஃபைல் ஆ थैंक यू நம்பர் 1 குட் மார்னிங் சார் குட் மார்னிங் உம் பேரு இளங்கோ மிஸ்டர் இளங்கோ ஜாக்கெட்டுக்கு பட்டன் முன்னாடி வச்சா நல்லதா பின்னாடி வச்சா நல்லதா ரெண்டு பக்கம் வைக்காம இருந்தா ரொம்ப நல்லது என்னது ரெட் லைட் ஏரியாக்கு போயிட்டு வந்த மாதிரி பேசுறான் இங்க பாரு பா நீ கப்டிங் செக்ஷனுக்கு அயனிங் செக்ஷனுக்கு தான் நம்பர் ஐ கம் க் கணேஷ் குமார் வயசு வெயிட் செவன்டி எயிட் என்னங்க மேடம் சொல்றாரு ஆமாங்க கண்ணாலேயே

மை எக்ஸ்டிமர் மைரோட பத்மினிமர் உங்களுக்கு யாராவது இந்த சொறி முடிச்ச வேலைக்கு ரெக்கமண்டே

உனக்கு மட்டும் மைக்கு வச்சுக்கிட்டு சத்தமா சொல்லுவாங்களா சில்லரை கொடுக்க மாட்டாங்க போய் உள்ள மிஸ்டர் முதல்ல பேசஞ்சர் கிட்ட மரியாதையை பேசுறது பேலன்ஸ் எடுமேன் பேலன்ஸா நீ என்ன ஹோட்டல் எடுத்துமா யோ ஐம்பது காசு தானே சில்லரை தான் கொடுக்க மாட்டாங்க இந்த சாக்லேட் ஏய் நீ என்ன பொட்டி கடை வச்சிருக்க எனக்கு சாக்லேட் கொடுக்கறதுக்கு முதல்ல சில்லரை எடுமேன் ஐயா ஐயா இந்த ஐம்பது காசு ஏன் அடிச்சுக்கிறீங்க பிரத இதை நான் தரேன் நீங்க எதுக்கு சில்லரை கொடுக்கணும் உங்களை மாதிரி தான் இந்த மாதிரி கண்டக்டர்லாம் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க

கடந்த ஒரு வார காலமாக திரு சிவராமகிருஷ்ணன் தனது பணிக்கு செல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார் அவரது பாதிப்புக்கு நஷ்ட ஈடாக திரு தண்டவாணி அவர்கள் ரூபாய் நான்கு ஆயிரமும் மீதி தொகை ஐம்பது பைசாவையும் உடனே செலுத்த வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன் நான் இந்த ரூட்ல டெய்லி வரேன் நீ ஒரு கண்டக்டர் எப்படி தப்பு பண்ணிட்டு இருக்க இங்க பாரு கண்டக்டரா இருந்தவங்க எந்த ரேஞ்சில இருக்காங்க தெரியுமா எல்லாம் அவங்க நேர்மையால அத பார்த்தாவது கத்துக்க மூஞ்சிய பாரு ஹலோ வாட்ஸ் டைம் கையில வாட்ச் இருக்குல்ல பின்னாடி வாட்ஸ் டைம் ஓயா

எந்த கோரிப்பு போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடல் சொல்ல ஏன் கட்ட விடாத ரேஷன் கார்டு இல்லன்னா படுவா நீ ஊருக்குள்ளே இருக்க முடியாது காரன் கார்பரேஷன்கார தொலைத்துரத்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பார்த்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போய் சிரமா பாத்து மறந்துடாதே இவரு லண்டன் ரிட்டன் ஈவினிங்ல தான் மீட் பண்ணுவாரு போறம்போ வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கி தெரியுது

லைவ் புரோகிராம் முடிஞ்சா மாப்பிளை பாக்க சொல்லு என்ன எல்லாரும் ஒன்னு தலை தலையங்கிறாங்க அதெல்லாம் ஒண்ணு இல்ல என்ன ஒண்ணு இல்ல நான் தான் பாத்தன தலைய தலையங்கிறாங்க உன் பேர் என்ன அருவிசாமி அதையான் கூப்பிடல நான் தான் தலைவர் சுருக்கி தலைன்னு கூப்பிட்டு சொன்னேன் நீ தலைவர் ஆமா

ஒரு பத்து தலையை சேர்ந்தாப்புல சட்டக்கு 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 கொத்திட்டோம்னா ஒருத்தன் தலையன்னு சொல்ல மாட்டான் பிளாக் அவுட் ஊரை மாத்திரானுங்க பேர மாத்திரானுங்க வேலை பார்க்க மாட்டேங்கிறானுங்க ஏ நீங்க ரொம்ப பாக்குறீங்களோ என்ன சேம் சைடு கோல் அடிக்கிறீங்களா ஆமா அது என்ன அது நோண்டிட்டு இருக்கீங்க கம்ப்யூட்டர்ல டிசைன் பண்றது உங்களுக்கு நோன்றதா தெரியதா அட உடுங்க பிரதர் 24 ஹவர்ஸ் வர்க் பண்ணி அந்த அண்டா வாயை நம்ம சேர்த்து கொடுக்கணுமா சத்தம் போடாதீங்க சத்தம் போட்டா அந்த அண்டா வாயை என்ன பண்ணிடுவா அண்டா வாயை அண்டா வாயை ப்ளீஸ் பிரதர்

செல்போன் நம்பர் கொடுத்திருக்காங்க ஹலோ ஹலோ மிஸ் நான் மிஸ் மிஸ் தேன்மொழி பேசுறேன் மேடம் என் பேர் சிவராமகிருஷ்ணன் கம்ப்யூட்டர்ல உங்க கவிதை படிச்சேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல கவிதை படிச்சேங்க ஒரு சந்தோஷத்துல பேசுறேன் மேடம் அப்படியே சார் ரொம்ப தேங்க்ஸ் மேடம் இன்னையில இருந்து நான் உங்க ரசிங்க ஏ மேடம் ஏதாவது ஜாப்ல இருக்கீங்களா ஆமா சார் நான் சாஃப்ட்வேர் கம்பெனில வர்க் பண்றேன் அப்படினா கவிதை எழுதுறது உங்க ஹாபின்னு சொல்லுங்க கவிதை மட்டும் இல்ல சார் கவி அரங்கம் பட்டிமன்றம் மன்றம் இதெல்லாம் நான் பார்ட்டிசிபேட் பண்ணுவேன் அதுல எனக்கு ரொம்ப இன்ட்ரஸ்ட் ஓஹோ அப்படிங்களா மேடம் இஃப் யூ டோன்ட் மைண்ட் உங்க அட்ரஸ் கொடுத்தீங்கனா கொஞ்சம் நேர்ல மீட் பண்ணி பேசலாமே ஆ வேணாம் சார் அட்ரஸ் எல்லாம் வேண்டாம் நம்ம எப்படி டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிப்போம் அதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிக்கு நல்லது உங்கள் பாராட்டுக்கு ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ